திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் 3ஆம் திருமுறை, பதிக எண் 45, பண் கௌசிகம்.
திருவாரூர் திருவாரூர் தலம்.
இது திருவாரூர் தலத்தில் பாடியிருக்காரு. திருவாரூர் தலத்தில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கோம். இதில் ஞானசம்பந்தர் பாடின பாடல் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை மென்மேலும் நீங்கள் தான் ஆதரவு கொடுத்து எங்களை இன்னும் மேலும் மேலும் கூட்டிகிட்டு போகணும். உங்களோட ஆதரவு இல்லைன்னா நாங்கள் இல்லை. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வாங்க, இப்போ நாம் இந்த தேவாரத்தை படிப்போம். ஞானசம்பந்தர் என்ன பாடி வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். நமக்கு அருமையாக அவருடைய பாடல்கள்லாம் பாடுறது, அவருடைய பதிகத்தை பாடுறது ரொம்ப கஷ்டம். தேவாரத்தில் திருஞானசம்பந்தர் தான் எல்லாம் சொல்லுவாங்க. திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. அவர் விளையாட்டு புள்ள ரொம்ப கஷ்டமான வரிகள்லாம் போட்டு எளிமையாக பாடிட்டு போயிட்டார். ஆனால் நம்மளுக்கு முடியலை. வாங்க, இப்போ நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் எம் எந்தைதான் எனை ஏன்று கொளும் கொழு. கருத்தனே கருதார் புறமூன்றெய்த ஒருத்தனே உமையால் ஒரு கூரனே திருத்தனே திரு ஆரூர் எம் தீவண்ணா அறுத்த என் எனை அஞ்சல் எனாததே. மறையன் மாமுனிவன் மறுவார்புறம் இறையின் மாத்திரையில் எரியூட்டினான் சிறை வண்டு ஆர்பொழில் சூழ்திரு ஆரூர் எம் இறைவன்தான் எனை என்று கொளும் கொலோ.
பல்லில் ஓடு கையேந்தி பலிதிரிந்து, பல்லில் ஓடு கையேந்தி பலிதிரிந்து எள்ளி வந்து இடுகாட்டு எரியாடுவான் செல்வம் மல்கிய தென் திரு ஆரூரன் அல்லல் தீர்த்து எனை அல்லல் எனும் கொலோ. குருந்தம் ஏறிக் கொடிவிடு மாதவி விரிந்து அலர்ந்த விரைக்கமழ் தென்கொன்றை, விரிந்து அலர்ந்த விரைக்கமழ் தேன் கொன்றை திருந்து மாடங்கள் சூழ்திரு ஆரூரன் வருந்தும் போது எனை வாடல் எனும் கொலோ. வார்கொள் மென்முலையாள் ஒரு பாகமா ஊர்காலார் ஊர்களார் இடுபிச்சை கொள் உத்தமன் சீர்கொள் மாடங்கள் சூழ்திரு ஆரூரன் ஆர்காணாயனை அஞ்சல் என்னாததே. வார்கொள் மென்முலையாள் ஒரு பாகமா ஊர்களார் இடுபிச்சை கொள் உத்தமன் சீர்கொள் மாடங்கள் சூழ்திரு ஆரூரான் ஆர்காணாயனை அஞ்சல் என்னாததே. வளக்கை மங்கை நல்லாளை ஓர் பாகமா துளக்கை யானை துயர்பட போர்த்தவன் திளைக்கும் தன்புனல் சூழ்திரு ஆரூரன் இளைக்கும் போது எனை ஏன்று கொளும் கொலோ. இலங்கை மன்னன் 20 தோள் கலங்க கால்விரலால் கடை கண்டவன் வளங்கொள் மாமதில் சூழ்திரு ஆரூரன் அலங்கல் தந்து எனை அஞ்சல் எனும் கொலோ. நெடிய மாலும் பிரமனும் நேர்கிலா படியவன் பணிமாமதிச் சென்னியான் செடிகள் நீக்கிய தென்திரு ஆரூர் எம் அடிகள் தான் எனை அஞ்சல் எனும் கொலோ. மாசு மெய்யினர் வன்துவர் ஆடை கொள் காசை போக்கும் கழுதிகள் சொல்கொளேல் தேசம் மல்கிய தென்திரு ஆரூர் எம் ஈசன்தான் எனை ஏற்று ஏன்று கொளும் கொலோ.
வன்னி கொன்றை மதியோடு கூவிலம் சென்னி வைத்த பிரான் திரு ஆரூரை மன்னி காழியுள் ஞான சம்பந்தன் வாய்ப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. வன்னி கொன்றை மதியோடு கூவிலம் சென்னி வைத்த பிரான் திரு ஆரூரை மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் வாய்ப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வான்மீகநாதர், வன்மீகநாதர், அல்லியம் பூங்கோதை அம்மை. அழகான திருக்கோலம். அந்த ஆரூரார் உட்காந்துங்கிறதும் அந்த அம்மா கமலாம்பிகை உட்காந்துங்கிறதும் இது வன்மீகநாதர் அல்லியம் பூங்கோதை இவங்க. அந்த கமலாம்பிகை ஆரூரார் அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த ஆரூரை எப்படி வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? 13 வயசு புள்ள 3 வயசில் பாட ஆரம்பிச்சது. என்ன மாதிரி அந்த தெருவை, ஊரை, மக்களை ராவணனை மிதித்ததை அந்த கட்டை விரலை ஊனி அழிச்சாராம், அப்படி அமுக்கிட்டாராம். எப்படி சொல்கிறார் பாருங்க. இலங்கை மன்னனை 20 தோள் இரு கலங்க கால் விரலால் கடை கண்டவன். அப்படியே கட்டை விரலால் இவன் எங்கே கைலாயத்தை தூக்கி போயிட போறான்னுட்டு அவர் அன்புக்கு அடிமையாயிட்டார் இல்லையா?
ஒரு எழுத்து
வீணையை வாசித்து அவரை மயங்க வச்சு அப்படியே போச்சு அழகாக தூக்குறான் கைலாயத்தை. அப்போ தான் அவர் சுயநனவு வந்து கட்டை விரலாலே பிடிச்சி ஒரு அழுத்து அழுத்துறார். அந்த மாதிரி காம்போதி ராகம் ஒன்றே போகிறோம், நான் அவரை மயங்க வச்சிடுவேன், என் பாட்டுக்கு அவரை
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் தான் காம்பதினா
பாடி அப்படி மயங்கிடுவார் அப்படின்மா.
அப்புறம் தான் விட்றாரு.
அப்புறம்தான் அவர் அவ்வளோ ஒரு இசைக்கு மயங்கினவர்.
காலை எடுக்கிறார்.
பாடினா போகிறோம், நம்மளுக்கு வரம் வாரி கொடுப்பார். அவர் அன்பில் வயப்படுவார், அன்புக்கு கட்டுப்பட்டவர்.
அதுக்கப்புறம் மலை
ஆக மாதிரி எவ்வளோ அருமையாக இந்த பிஞ்சு உள்ளம் அருமையான பாடல்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கேன். இதையெல்லாம் பாட மாட்டோம், இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறவங்க யாரும் கிடையாது. இந்த பல்லில் ஓடு அந்த கை ஏந்திய ஒரு பிச்சை எடுக்கிறாராம். அவருக்கு இன்னும் இல்லை, அவருக்கு இன்னும் இல்லை அம்மா, எல்லாமே இருந்தும் அவர் இல்லாத மாதிரி எல்லா கஷ்ட துன்பத்துங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. நாம் தான் ஒன்றும் இல்லாத 4 நாள் ஆட்டமாக ஆடுறோம். என்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் எல்லாம் அப்படின்றாங்க. எல்லாம் இருந்தும் அனுபவிக்காமல் காட்டுலேயும் மேட்லேயும் கல்லுலேயும் மண்ணிலும் மழையிலையும் எல்லா துன்பம் துயரங்கள்லையும் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இல்லாத சுகபோகமா? ஏன் தேவையில்லாதது இதெல்லாம் எதுவும் நிரந்தரம் இல்லாதது, இதெல்லாம் தேவையில்லை. அம்மாவே அழுதாங்களாம் இந்த கொஞ்சோண்டு இதில்.
என் திருமாலை பாருங்க, அவர் நல்லா பெரிய கோயிலெலாம் வீடெல்லாம் வச்சுருக்காங்க, மாளிகை வச்சுருக்காங்க, இவங்களும் வச்சுருக்காங்க அவங்களும் வச்சுருக்காங்கன்னு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம்.
கட்டிக்கிறாரு, வைகுண்டர் மண்டபம் கட்டுறாரு,
அப்படியே சொல்லி சொல்லி நம்மளுக்கும் வீடு வேணும், நம்மளுக்கும் வீடு வேணும் அப்படின்னாராம்.
ஒரு வீடு
இவருக்கு படைக்க தெரியாதா, ஆக்க தெரியாதா? எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நமக்கு வேணாம்மா, நமக்கு வேணாம், இந்த கைலாயம்தான், இந்த பனிமலை காட்டில் தான் உக்காந்துருக்கணும், உங்களாண்ட இப்படி தான் சொல்லுவீங்க, எனக்கு நல்ல அழகிய மாளிகை கட்டி கொடுங்க அப்படின்னு.
பாடு
ஒரு முறை கட்டினாங்க. கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி முடித்த உடனே ராவணன் எனக்கு இதை பரிசாக கொடுக்கணும், அந்தணன் கேட்டால் வேறு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அந்தணன் அதை எனக்கு நீங்கள் தட்சணையாக கொடுங்கன்னுட்டாங்க, கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அது.
பண்ணி கொடுத்தாங்க. நான் கற்று கொடுத்துட்டாங்க. அவர் எடுத்துன்னு போயிடுறாரு.
அப்புறம் தொல்லை பண்ணி மறுபடியும் ஒரு வீடு கட்டுங்க வீடு கட்டுங்க வீடு கட்டுங்கன்னு கைலாயத்தில் கட்டுறாரு. கட்டின உடனே அப்போ இவர் வச்சுட்டாரு, நம்ம அது இல்லாமல் தான் இருக்கணும். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொன்றும் நம்ம பார்க்குறோம், இந்த இவர் இப்படி இவ்வளோ சொத்து வச்சுருக்கிறார், ரெய்டு வர்றாங்க, அந்த சொத்து வச்சுருக்கார், ரெய்டு வர்றாங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? இப்போ பெருமாளை காட்டலாம், அவங்கள காட்டலாம், இவங்கள காட்டலாம், அவர் என்னன்னா நான் கடன் கட்டுறேன் கடன் கட்டுறேன்னு கணக்கு காட்டின்னுக்கிறாரு. இவர் யாருக்காவது கணக்கு கட்டுறாரா? குபேரன் அவரோட செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கார், எல்லாமா இருக்கிறாங்க, எல்லா வசதிகள் எல்லா வாய்ப்பும் அவர்கிட்டயே இருந்தும் எதையும் அனுபவிக்காத துறவி மாதிரி இருக்கார். எதுவும் எனக்கு எல்லாம் எந்துதான். ஊராளப்பட்டவனுக்கு சொல்லுவாங்க அந்த நாளில், ஊராளப்பட்ட ராஜனுக்கு போகிறதுக்கு புழக்கடை கிடையாதுன்னு. அந்த மாதிரி இந்த நாட்டையே படைச்சி காத்து ரட்சிக்கிற பெருமானுக்கு எதுவுமே வேணான்னு திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கிறாரு அப்படின்னுட்டு அம்பாள் வேண்டி கேட்டினதுக்கப்புறம் கைலாயத்தில் வீடு பெரிய அரண்மனை கட்டுறாங்க.
எல்லாமே அவர் தான்.
கட்டின உடனே சனீஸ்வர பகவான் வராராம்.
மாளிகை
வர அதை பார்த்த உடனே அம்மா சொல்கிறாங்க, ஐயோ நம்ம வீடு கட்டினது எப்படியோ தெரிஞ்சிடுச்சிங்க, இவன் பார்வை நம்ம வீட்டு மேலே படக்கூடாது, நான் போயிடுறேன், அந்த வீட்டை பார்த்தான்னா அது இதுவாகிடும், அவன் வந்து பார்த்து எதனா ஆகிறதுக்கு முன்னாடி நானே போய் நம்மளே போய் அதை அழிச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
பார்வைப்பட்டா போதும்.
வேணாம் வேணாம், நம்ம அழிக்க வேணாம், நீ போய் அங்கே இரு, நான் உடுக்கை எடுத்து ஆபத்து தான் அப்படின்னு தெரியும் போது நான் உடுக்கை எடுத்து ஆட்டுறேன், நீ அப்போ நீ கொளுத்தி விட்டுரு அப்படின்னு சொல்கிறார். ஆக என்னது நடக்கணுன்றதை நிர்ணயிச்சிட்டாரு. அந்த சனீஸ்வர பகவான் வந்த உடனே அவர் எதையும் கேட்கல. அதான் சொல்கிறேனே, சிவனேன்னு அவர் வரார், பாவம் உரண்ட பழி உரண்டன்ற மாதிரி அவர் வந்தார். சிவபெருமானே நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்களா, சரி ஏதோ கொஞ்ச நேரம் பேசி நின்றுட்டு உங்களுடைய நடனத்தை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவர் நடனம் ஆடினா சும்மா ஆடுவார். அங்கே இருக்கிற பாம்பு பம்பை எல்லாம் ஆடுது. உடுக்கை எடுத்து டம டம டமன்னு ஆட்டின உடனே, உடுக்கை ஆடின உடனே அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கொளுத்து சொல்லி உத்தரவு கொடுத்துட்டார் பொழுதுன்னு சொல்லிட்டு ஊட்ட கொளுத்திட்டாங்க.
போலீஸ்
முடிஞ்சு போச்சா?
எது நடக்கணுமோ அதை நிர்ணயம் பண்ணி வச்சுட்டார். அது இன்னது தான் நம்மளுக்கு கிடைக்கணுன்றதையும் அவர் பார்க்குறார். ஆகையினால அவங்களுக்கு தேவையில்லை, ஆனால் நமக்கு தர்றதுக்கு காத்திருக்கிறார். என்ன அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுட்டு வாடா, இது ஒரு ஆசைன்னு நினச்சிக்கின்னு திருப்பி திருப்பி போயின்னு இருக்காத, வாங்குறியா துண்ணுட்டியா அதோடு அந்த ஆசையை விட்டுடு அப்படின்றார். நாம் தான் விடாத பிடிச்சிக்கின்னு அழுகுறோம். 13 வயசு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நீ வாழ்டான்னா நான் வாழ்வேனா, நான் வாழ்வேனா, எனக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார்.
போய் அக்னி வலம் வந்து புள்ள போய் பூந்துடுறாங்க. மொத்த பேரும் வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிடுறார்.
கூட இட்டு போகிறாரு.
அப்படியே வந்த பிள்ளை அருமையான கௌசிக பண்ணில் திருவாரூர் தலத்தில் பாடியிருக்குது.
திருஞான சம்பந்தர்.
இந்த பாடல்களெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க, பயனடைங்க, பயனடைங்க. ஓம் நம சிவாயம். நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.